السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தஆலா தனது அடியார்களோடு எவ்வளவு கருணையுள்ளவன், இரக்கமுள்ளவன் என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய முக்கியமான ஒரு ஹதீஸை இன்று நாங்கள் பார்ப்போம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது இறைவனிடமிருந்து அறிவிக்கக்கூடிய செய்தியை இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அதாவது இது ஹதீஸுல் குதுசி. இமாம் புகாரி, இமாம் முஸ்லிம் அவர்கள் இருவரும் பதிவு செய்திருக்கின்றார்கள். இன்னல்லாஹ கதபல் ஹசனாதி வஸ்ஸய்யிஆத், நிச்சயமாக அல்லாஹ் நன்மைகளையும் தீமைகளையும் தீர்மானித்து எழுதிவிட்டான். சும்ம பையன தாலிக், பின்னர் அவைகளை தெளிவுபடுத்தியுள்ளான். ஃபமன் ஹம்ம பிஹசனத்தின் ஃபலம் யஅமல்ஹா கதபஹ அல்லாஹு இன்தஹு ஹசனத்தன் காமிலா. யார் ஒரு நன்மையை செய்ய நாடி எண்ணி அந்த நற்செயலை செய்யவில்லையோ, அல்லாஹ் அவருக்கு பூரணமான ஒரு நன்மையை எழுதிவிடுகிறான். வஇன் ஹம்ம பிஹா ஃபஅமிலஹா கதபஹ அல்லாஹு இன்தஹு அஷர ஹசனாத் இலா 700 ضعف இலா அத்ஆஃபின் கசீரா. அவர் ஒரு நற்செயலை செய்ய நாடி செய்துவிட்டால் அவருக்கு கூலியாக 10லிருந்து 700 வரை நன்மையை எழுதி அதனை விடவும் இரட்டிப்பாக்கி அல்லாஹு தாலா கொடுக்கிறான். وَإِنْ هَمَّ بِسَيِّئَةٍ فَلَمْ يَعْمَلْهَا كَتَبَهَا اللَّهُ عِنْدَهُ حَسَنَةً كَامِلَةً. யார் ஒரு தீமையை செய்ய நாடி எண்ணி அதனை செய்யவில்லையோ, அல்லாஹ் அவருக்கு பூரணமான ஒரு நன்மையை எழுதிவிடுகிறான். தீமையை செய்ய நாடி செய்யாவிட்டால் அவருக்கு பூரணமான ஒரு நன்மையை எழுதிவிடுகிறான். وَإِنْ هَمَّ بِهَا فَعَمِلَهَا كَتَبَهَا اللَّهُ سَيِّئَةً وَاحِدَةً.
அவர் தீமையை செய்ய நாடி அந்த பாவச் செயலை செய்துவிட்டால் அல்லாஹ் அவருக்கு ஒரு பாவத்தை, ஒரு தீமையை மாத்திரம் எழுதிவிடுகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை நாங்கள் பார்க்கும் பொழுது அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு தனது அடியார்களோடு இரக்கமுடையவன் என்பதை நாங்கள் பார்க்கின்றோம். நன்மையை செய்யாவிட்டாலும் அவர் நாடியதற்காக, அவருடைய நீயத்துக்கு அல்லாஹு தாலா நன்மையை அவர் கொடுத்து விடுகிறான். நன்மையை செய்ய நாடி அதனை செய்ய கிடைக்காவிட்டால் அல்லாஹு தாலா அவருக்கு செய்ததாக எழுதிவிடுகிறான். உதாரணமாக ஒருவர் 1000 ரூபாய் தர்மம் செய்வதற்காக வேண்டி எடுத்து செல்கிறார். திடீரென அந்த செல்வம் பணம் காணாமல் போய்விடுகிறது. இப்பொழுது அல்லாஹு தாலா அவருக்கு அதற்குரிய தர்மம் செய்த கூலியை கொடுத்து விடுகிறான். அல்லது ஒருவர் இரவு தொழுகையை தொழுவதற்காக, தஹஜ்ஜத் தொழுவதற்காக நீயத் வைத்து கொண்டு தூங்குகின்றார். ஆனால் திடீரென அவரால் தொழ முடியாமல் போய்விடுகிறது, தூக்கம் மிகைத்து விடுகிறது. இப்பொழுது அல்லாஹு தாலா தொழுத கூலி அல்லாஹு தாலா வழங்குகின்றான். இப்படி நன்மையான ஒரு செயலை நாடி செய்வதற்கு முயற்சி செய்து செய்ய முடியாமல் போனால் செய்த கூலியை அல்லாஹு தாலா வழங்கிவிடுகிறான். ஆனால் தீமை கவ்வாறல்ல. ஒரு தீமையை செய்ய நாடி செய்துவிட்டால் அல்லாஹு தாலா ஒரே ஒரு பாவத்தை மாத்திரம்தான் எழுதுகின்றான். அதே போன்று நன்மையை நாங்கள் பார்க்கின்றோம். ஒருவர் நன்மையான செயலை செய்ய நாடி செய்துவிட்டால் அதற்கு ஒரு நன்மை மாத்திரமல்ல, 10லிருந்து 700 வரை எழுதி அதை விடவும் பன்மடங்கா இரட்டிப்பா அல்லாஹு தாலா நன்மை அள்ளி வழங்குகின்றான். அதே போன்று தீமையை பொறுத்தவரையிலே 4 நிலைகளை நாங்கள் பார்க்கின்றோம். முதலாவது, ஒருவர் தீமையை செய்ய நாடி அதனை செய்துவிட்டால் அல்லாஹு தாலா ஒரு பாவத்தை மாத்திரம்தான் அவருக்கு எழுதுகின்றான். இரண்டாவதாக, ஒருவர் தீமையை செய்ய நாடி அல்லாஹுக்காக வேண்டி பயந்து அந்த தீமையை விட்டுவிட்டால் அல்லாஹு தாலா அவருக்கு ஒரு நன்மை எழுதிவிடுகின்றான். முதலாவது, ஒருவர் ஒரு தீமையை செய்ய நாடி அதனை செய்துவிட்டால் ஒரு பாவத்தை தான் அல்லாஹு தாலா எழுதுகின்றான். இரண்டாவது, ஒருவர் பாவத்தை செய்ய நாடுகின்றார், பாவத்தை செய்வதற்காக வேண்டி செல்கின்றார். ஆனால் அல்லாஹுக்கு பயந்து, அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு பயந்து அந்த பாவத்தை விடுகின்றார். இப்பொழுது அவருக்கு அல்லாஹு தாலா ஒரு நன்மை எழுதி விடுகின்றான். மூன்றாவது, ஒருவர் பாவத்தை செய்ய செல்கின்றார், பாவத்தை செய்ய நாடி செல்கின்றார். ஆனால் அந்த பாவத்தை அவரால் செய்ய முடியாமல் போகிறது. உதாரணமாக ஒருவர் மதுபானம் அருந்துவதற்காக வேண்டி செல்கின்றார், அல்லது திருடுவதற்காக வேண்டி செல்கின்றார், மக்கள் பார்ப்பதற்காக அல்லது வேறு காரணங்களுக்கு அதனை செய்ய முடியாமல் போகிறது. இப்பொழுது அல்லாஹு தாலா அவருக்கு ஒரு தீமை எழுதுகின்றான். ஏனென்றால் அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த பாவச் செயலை விடவில்லை, அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு பயந்து அந்த பாவச் செயலை விடவில்லை. இதனால் அல்லாஹு தாலா அவருக்கு ஒரு தீமை எழுதிவிடுகின்றான். இன்னும் ஒருவர் பாவச் செயலை செய்வதற்காக வேண்டி செல்கின்றார். இவர் அப்பொழுது அல்லாஹ்வுக்கு பயந்து அந்த பாவத்தை விடவும் இல்லை, அல்லது செய்ய முடியாமைக்காக வேண்டி விடவும் இல்லை. இப்பொழுது அல்லாஹு தாலா அவருக்கு எதுவும் எழுதுவதில்லை, நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை. அதாவது அல்லாஹ்வுக்கு பயந்து அந்த பாவத்தை செய்வதை விடவில்லை, அல்லது செய்ய முடியாமைக்காக வேண்டி விடவும் இல்லை. எப்படியோ அவருக்கு செய்ய முடியாமல் போகிறது. இப்பொழுது அல்லாஹு தாலா அவருக்கு எதுவும் எழுதுவதில்லை. இப்படி அல்லாஹு தாலாவுடைய அருள் ஒரு விசாலமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே நன்மையான செயல்களை நாங்கள் செய்வதற்காக வேண்டி முயற்சி செய்து அதனை செய்வதற்கான சந்தர்ப்பம் கிடைக்காமல் போனால், எமக்கு அதற்கான வாய்ப்பு கிடைக்காமல் போனால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாங்கள் செய்ததாக ஒரு நன்மை எங்களுக்கு எழுதி விடுகிறார். எனவே அல்லாஹு தாலா எமக்கு செய்திருக்கக்கூடிய மாபெரும் அருளாகும். எனவே நாங்கள் நினைக்கக்கூடிய தீமைகளுக்கெல்லாம் நாங்கள் எத்தனையோ தீமைகளை, பாவச் செயல்களை செய்ய நாடலாம். இவ்வாறு நாடுவதற்கெல்லாம் அல்லாஹு தாலா பாவத்தை எழுதிவிட்டால் எங்களுடைய பாவச் செயல்கள் எவ்வளவு அதிகமாக இருக்கும். ஆனால் அல்லாஹு தாலா கருணையுள்ளவன், இரக்கமுள்ளவன், அவனுடைய அருள் விசாலமானது. எனவே தான் அல்லாஹு தாலா நன்மையான செயல்களுக்கு இரட்டிப்பாக நன்மைகளை அள்ளி வழங்குகின்றான். பாவச் செயலுக்கு அந்த பாவத்துக்குரிய அந்த செயலுக்குரிய கூலியை மாத்திரம் வழங்குகின்றான். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவச் செயல்களிலிருந்து தூரமாகி நன்மைகளை விரைந்து செய்வதற்கு எம் அனைவருக்கும் அருள் செய்வானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين والسلام عليكم ورحمة الله وبركاته.